ஆகணும் 95க்கு மேலே. நான் அதை கூட தப்புன்னு தான் சொல்லுவேன். 100க்கு 100 சார் நான் எடுப்பேன். எத்தனை? 100க்கு 100 எடுப்பேன் சார். சத்திய பிரமாணம் பண்ணுங்க. அதுக்கு உழைக்கணும். அதுக்கு உழைக்கிறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? 6 to 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் கிடையாது, 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ். நீங்கள் அவன் சொல்லுவேன், குரூப் 4 வந்து 10th syllabus தானே அப்படின்னாலும் தமிழில் மட்டும் அவன் +2 வரைக்கும் உள்ளதெல்லாம் எடுக்கிறான். அவன்கிட்ட போய் நம்ம சண்டை போட முடியாது, நமக்கு அதுக்கெல்லாம் சத்து கிடையாது. உண்மைதானே? டிஎன்பிஎஸ்சி கூட போய் சண்டை போட்டு அங்கே போய் மண் சோறு சாப்பிட்டு உண்ணாவிரதம்லாம் இருக்க முடியுமா? போடான்னு தூக்கி கொண்டு போய் புழல் சிறையில் அடைச்சி விட்டுருவாங்க. அதனால நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வந்து மோல்டு பண்ணிக்கணும். இப்போ கவனிங்க, ரசிக்கணும் தமிழ். நான் ஒரு தமிழன் அப்படிங்கிற ரசிப்பு தன்மையோட நீங்கள் படிங்க. ஏன்னா இப்போ அதில் தினசரி அப்போ நீங்கள் 95க்கு மேல் 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்னா இந்த 25 நாட்களில் செய்ய வேண்டியது ஒவ்வொரு நாளும் குறைந்தது தமிழை நீங்கள் என்னதான் படித்திருந்தாலும் 1.5 மணி நேரம் தமிழுக்காக ஒதுக்குங்க. இந்த 10 மணி நேரத்தில் எவ்வளோ நேரம்? 1.5 மணி நேரம். தயவு செய்து கும்பிட்டு கேட்குறேன், உங்களை ஒவ்வொருத்தரையும் கும்பிட்டு கேட்குறேன், 1.5 மணி நேரம் தமிழுக்கு ஒதுக்கிடுங்க. உங்களோட தன்னம்பிக்கையின் வீச்சு அதிகரிக்கும். அப்பா தொட்டதெல்லாம் வெற்றிதான். எனக்கு எந்த கேள்வி கேட்டாலும் தெரியும். இன்னொன்று, சில பேர் இருக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் படிக்க மாட்டேங்க, கொஸ்டின் பேப்பரையா பார்ப்பீங்க. அந்த பழக்கம் இருக்கலாம், ஆனால் முழுக்க முழுக்க அந்த பழக்கம் வேண்டாம். கருவேப்பிலை வந்து குழம்புக்கு போடுறேன், கருவேப்பிலையவே சாப்பிட முடியாது. அதனால சில பேர் அதே குணம், நான் எப்போ பார்த்தாலும் நான் கொஸ்டின் ஆன்சர் தான் சார் பார்க்குறேன். நீ பாடத்தை படித்தா தானே கொஸ்டினுக்கே போக முடியும், பார்த்தீங்களா? அதனால வேண்டாம். முதல்ல வந்து நம்ம வந்து தமிழை வந்து தொழுது படியுங்கள், உங்களை வந்து காப்பாற்ற போகுது. தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவங்களுக்கு அவ்வளவு சலுகை இந்த அரசு அறிவித்துள்ளது, பயன்படுத்திக்கிடணும், பார்த்துக்கணும். ஆக பொதுத்தமிழை வந்து நீங்கள் வந்து தெளிவாக, இதுதான் ஆணி அடித்த மாதிரி கல்வெட்டை விட ஆழமாக மனசில் படிங்க. 1.5 மணி நீங்கள் என்னதான் படித்தாலும் திரும்ப திரும்ப படிங்க, சரியா? திரும்ப திரும்ப படிக்கிறீங்க, 100க்கு 100 எடுக்கிறதுக்கு உங்கள் இலக்கு வைங்க. முடிஞ்சிருச்சா? இப்போ மிச்சம் 100 கேள்வி இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன் சார், எத்தனை கேள்வி ஆன்சர் பண்ணுனா எனக்கு போஸ்டிங் கிடைக்கும்? எத்தனை கேள்வி ஆன்சர் பண்ணால் போஸ்டிங் கிடைக்கும்? கரெக்டாக ஒரு உத்தேசமாகவும் சொல்கிறேன், கண்டிப்பாக உண்மை இல்லை. 100 200 கேள்விக்கு 170 to 75, 170 to 75 வச்சிருந்தீங்கன்னா கொஸ்டின் ஈஸியாக இருந்தாலும் சரி, டஃப்பாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நோ ஒரி, உங்களுக்கு வேலை உறுதி. பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்போ 30 25 கேள்வி வரைக்கும் நீங்கள் தப்பு பண்ணிக்கலாம், அதுதான் அலவுடு. அதுக்கப்புறம் அவன் உள்ளே விட மாட்டான்.
அப்போ நீங்கள் தமிழில் ஒரு 2 தப்பு 3 தப்பு மட்டும் வச்சிருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஜிகேல வந்து எவ்வளோ தப்பு பண்ணிக்கலாம், 22 தப்பு வரைக்கும் பண்ணிக்கலாம். இப்படித்தான் நீங்கள் கணக்கு பார்க்கணும். இன்னொன்று முக்கியமானது, பொது தமிழ்லையும் இதில் 100 கேள்வி அதில் 100 கேள்வி கொடுக்கானே, அப்போனா இதில் 1.5 மணி நேரம் அதில் 1.5 மணி நேரம் டோட்டலாக 3 மணி நேரத்தை நான் பிரித்து பயன்படுத்துவேன்னு நினச்சிடாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்குது. என்ன ஆபத்து தெரியுமா? கணக்கு வந்து 25 கேள்வி இருக்கு, 25 கணக்கு செய்ய நேரம் இருக்காது. அதனால நீங்கள் செய்ய வேண்டிய ரகசியம் சூட்சமம் என்னன்னா, பொதுத்தமிழ் பகுதியை 100 கேள்வியை 50 நிமிடத்திற்குள் முடிக்கணும். இன்னும் எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்கன்னா 45 நிமிஷத்தில் முடிச்சிருவீங்க. நீங்கள் இப்பயே கொஸ்டின் ஆன்சர் மார்க் டெஸ்ட் போட்டு பாருங்கள். பொது தமிழ் வந்துச்சுன்னா 45 நிமிஷத்தில் முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. அதை வேஸ்ட்டு பண்ணி 1.5 மணி நேரம் அதில் போய் செலவழிச்சிடாதீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியத்தை இதை ஒரு டாப் டிப்ஸே இதுதான். தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்க. 3/4 மணி நேரம் முடிஞ்சிருச்சுன்னா 2.25 மணி நேரம் இருக்கு. லட்டு மாதிரி கணக்கில் சில கணக்கு இழுத்து விட்டுறோம். இழுத்து விட்டு தேர இழுத்து தெருவில் விட்ட மாதிரி உங்களுக்கு டயத்தை உறிஞ்சி எடுத்துகிட்டு போயிடும். அதனால நீங்களும் அப்படியே இதாக இருப்பீங்க. இன்னும் ஒரு சைக்காலஜி தெரியுமா, டிஎன்பிஎஸ்சிக்காரன் உன்னை ஏமாத்துறான். கடைசி 15 கேள்வி ஈஸி கேள்வி வச்சிருப்பான். கடைசி 15 கேள்வியை பாருங்கள், எப்பயுமே ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த கணக்கிலே உயிரை விட்டுறீங்களா, 185 வர்றது டைம் போயிடும். வெளியில் வந்து பார்ப்பீங்க, ஐயோ ஈஸி கேள்வியெல்லாம் கடைசி இருக்கையா, அவனும் வடிகட்டணும்ல. அதனால நான் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. தமிழில் 45 to 50 நிமிடம் தான் அதிகபட்சம். அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. அடுத்தது கணக்கு. கணக்கு வந்து 25 கேள்வி கேட்குறான் பார்த்தீங்களா? 25 நல்லா கவனிங்க, 25க்கு ஒரு 20க்கு மேலே ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட போஸ்டிங் உறுதி, வீட்டு பக்கத்தில் வேலை உறுதி. இது ரெண்டு தான் உயிருங்க. ஒன்று புதுத்தமிழ். புதுத்தமிழில் நீங்கள் வெறுமனே சும்மா படிக்கக்கூடாது, ஆழமாக படிக்கணும். கொஸ்டின் பேப்பரை வந்து கடந்த நாலாண்டு தேர்வு கொஸ்டின் பேப்பரை டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை மட்டும் பாருங்கள், வேறு ப்ரைவேட்டாக பார்க்க வேண்டாம். பார்த்துட்டு எங்கே வருங்க, நுட்பமான கேள்விகள்லாம் இருக்கும். வாக்கியத்தில் அமையில, கலை சொற்களில், அடுத்து தமிழின் அர்த்தத்தை வேறுபடுத்தி காட்டுதல். இப்போ கலை அப்படிங்கிறது கலை ஆர்ட் சொல்கிற மாதிரி கலை கலை அந்த மாதிரியெல்லாம் ஒரு மூணை கொடுத்து இதுக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள், இதுக்கு என்ன பொருள் பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருப்பான். அப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நம்ம புத்தகங்களில், பழைய புத்தகங்களில் இருக்குது, புதிய புத்தகங்களில் இருக்குது, இதெல்லாம் வேறுபடுத்தி பார்த்து வச்சுக்கணும். அடுத்து தென்னம் பிள்ளையா தென்னங்கன்றா அப்படின்னு கேள்வி கேட்குறான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வழக்கமான மரபு சொற்கள், இந்த மரபு சொற்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது பார்த்தீங்களா, நன்னூல் படி அந்த 40 சில்லறை இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எப்பயும் மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இதை போல் அதே மாதிரி இலக்கண குறிப்பு இருக்கு பார்த்தீங்களா? இலக்கண குறிப்பு மனப்பாடம் என்றதை தாண்டி புரிந்து படிக்கிறது. பண்பு தொகைனா இப்படித்தான் இருக்கும், வினைத்தொகைனா இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத நல்லா உள்வாங்கி அப்படியே தெளிவாக நீங்கள் படித்து வச்சுக்கணும். இப்படி ஒவ்வொன்றா வந்து 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் செலவழித்து நீங்கள் 25 நாட்களையும் பயன்படுத்திட்டீங்கன்னா பொதுத்தமிழில் நான் சொல்கிற 96 கிடையாது, 100க்கு 100 உறுதி. நூல்களும் ஆசிரியர்களும் கண்டிப்பாக படிங்க. ஜெயகாந்தன்லேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக ஜெயகாந்தனை எடுக்காமல் இலக்கிய நிறைவே அடையாது. பார்த்தோம், கி ராஜநாராயணன், கு அழகிரிசாமி, என்ன ராஜ, இந்த இப்போ சொன்ன எல்லாமே வந்து சுஜாதாவிலிருந்து எல்லாமே வந்து கேள்விகள் கண்டிப்பாக ஜெயகாந்தன் எல்லாமே கேள்விகளில் வரும். மறந்துடாதீங்க. எதையும் நீங்கள் புறக்கணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, உங்கள் மனசில் ஒரு அலாரம் அடிக்கணும். நான் புறக்கணிக்கிறேன்னு நினைக்கிறேன், நாளைக்கு இதுதான் கேள்வியில் வரப்போகுது, உடனே மறுநாள் படிச்சிருங்க அதை. சரியா? இப்போ தமிழை பார்த்தாச்சு. கணக்கில் வந்து 25க்கு எத்தனை எடுக்கணும்? 20க்கு மேலே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வீட்டு பக்கத்தில் வேலை உறுதிங்க. இப்போ எத்தனை கொஸ்டின் கவர் ஆயிடுச்சு? 125. 125 ஆயிடுச்சா? இன்னும் 3 நிமிடத்தில் முடிக்க போகிறேன், நல்லா கவனிங்க. அடுத்தது நடப்பு செய்திகள், நடப்பு கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு 10 கேள்வி உறுதியாக வரும். கண்டிப்பாக 10 கேள்வி வரும். இந்த 10 கேள்வியில் நானே இப்போ சொல்கிறேன், சில கேள்விகள் சொல்கிறேன், நான் மடமடன்னு சொல்கிறேன். அது முதல்ல உள்வாங்க, அப்புறம் எழுதுங்க. இப்போ எழுத வேண்டாம். முதல்ல நான் சொல்கிறேன் பாருங்கள். உலக செய்தி, இந்திய செய்தி, தமிழக செய்தி, இதில் என்னென்ன கேட்பான்னு நான் சொல்லிடுறேன். இந்த விளையாட்டு செய்திகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல விளையாட்டிலே உயர்ந்த விருது ராஜீவ் கேல் ரத்னா விருதோட புதிய பெயர் வந்து தயான்சந்த் விருது, தெரியுமில்ல? அதான் பாரத ரத்னா மாதிரி விளையாட்டில் நம்பர் 1 விருது வந்து தயான்சந்த் கேல் ரத்னா விருது. அது ரெண்டாவது இடத்துல உள்ளது அர்ஜுனா விருது. அடுத்தது துரோணாச்சாரியா விருது. இந்த விருதுல ஒரு கேள்வி உறுதி, பார்த்துக்கோங்க. விளையாட்டு செய்தி இது ஒன்று. அடுத்தது நம்ம பேட்மிண்டனில் முத முத தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறோம். என்ன அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். கிடாம்பின்னு ஒருத்தன் வருவான், சாயின்னு ஒருத்தன் வருவான். இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சிறப்பு, இந்திய அரசு சிறப்பு சேர்த்துருக்கு. அவங்க வந்து கண்டிப்பாக கேள்வியில் வரும் பேட்மிண்டனில். அடுத்து ஓப்பன் டென்னிஸ் இருக்குது பார்த்தீங்களா? கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் 4. 2023 என்னென்ன போட்டிகள் நடந்துச்சு, அதில் வின்னர் யாரு, ரன்னர் யார், ரெண்டையும் தெரிஞ்சுக்கிடணும். வின்னர் எந்த நாடை சேர்ந்தவன், ரன்னர் எந்த நாடை சேர்ந்தவன், அதில் ஒரு கேள்வி உறுதி. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா அப்படியே படிச்சுட்டே வந்தாங்க. அடுத்து வேர்ல்டு கப்பு ஃபுட்பால் எங்கே நடக்க போகுது, உலக கிரிக்கெட் எங்கே நடக்குது, வரக்கூடிய 2020 வந்து அமெரிக்காவும் வெஸ்ட் இண்டீஸும் நடத்த போது வர்ற ஜூன் மாதம் ஜூன் 2லேருந்து தொடங்குது அந்த விளையாட்டு. இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து விளையாட்டு செய்திகள் படித்து வச்சுக்கணும். இப்போ விருதுகள் வரணும், ப்ளீஸ் கவனிங்க. விருதுகளில் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒன்று நோபல் பரிசு ஒரு கேள்வி.
ஆஸ்கார் விருது, அதில் ஒரு கேள்வி பாருங்க. நோபல் பரிசு, அடுத்து ஆஸ்கார் விருது, அடுத்து தேசிய விருது, அடுத்து தேசிய விருது. தேசிய விருது மீன்ஸ் இந்திய அரசு சிறந்த சினிமா நடிகர்களுக்காக கொடுக்கிற விருது. இந்த மூணுலையும் ஒவ்வொரு கேள்வி எதிர்பார்க்கலாம். அடுத்து இலக்கியத்தில் ஞானபீட விருது, சாகித்ய அகாடமி விருது, இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸானது. ஞானபீட விருது ஒன்று குல்சார் இந்த தடவை வாங்கியிருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து ராம பத்ராச்சாரியார்னு ஒரு சமஸ்கிருத அறிஞருக்கும் கொடுத்துருக்காங்க. குல்சார் என்பவர் வந்து வட இந்தியாவில் வந்து பாடலாசிரியர், இந்தி பாடலாசிரியர், வைரமுத்து மாதிரி அங்கே ஒரு ஃபேமஸான ஆள் அங்கே ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் ஜெய்கோ பாடலை எழுதியவர். ரஹ்மானின் இசையில் வந்த ஜெய்கோன்னு ஒரு பாடல் வந்துச்சு பாருங்க, அந்த பாடலை எழுதியவர் குல்சார் தான். அப்போ நீங்கள் அதை வந்து கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்கணும் விருதுகளில். அடுத்தது கவனிங்க, அப்படியே பொது அப்படியே கரண்ட் அஃபேர்ஸில் வந்துட்டீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர், அடுத்து ஹமாஸ்னா என்ன, பாலஸ்தீனம்னா என்ன, இஸ்ரேல்னா என்ன, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குதே அது என்ன ஸ்டேஜில் இருக்கு. உக்ரைனின் அதிபர் பேர் ஜெலன்ஸ்கி, அவர் பேர் வந்து ஜெலன்ஸ்கி. இது வந்து ஒவ்வொரு தேர்விலையும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து ஒவ்வொரு பிரபலமான விளையாட்டு வீரரும் எந்த விளையாட்டை விளையாடுறாரு. இப்போ உதாரணத்துக்கு போன போலீஸ் தேர்வில் கேட்டால் நீரஜ் சோப்ரா, நீரஜ் சோப்ராங்கிறவர் எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டிருந்தா தெரியுமா?
ஈட்டி எறிதல்.
சொல்லுங்க. ஈட்டி எறிதல்ல தொடர்புடையவர் தான் யாரு? நீரஜ் சோப்ரா. இந்த மாதிரி நீங்க படிக்க படிக்க மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாத கேள்விகளுக்கு அட்டன் பண்ண பண்ண உங்க மார்க் ஏறிடும். இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் இந்த 10க்கு 10 வாங்குறது இதுதான். முழுமையாக உள்ள போயிருங்க, அருமையாக படிங்க, நிச்சயம் வந்து தயார் பண்ணுங்க. அதே மாதிரி நேட்டோன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். சுருக்கமாக சொல்கிறேன், ரஷ்யாவை எதிர்க்கணுங்கிறதுக்காகவே இந்த அமைப்பை உருவாக்குனாங்க. ரஷ்யாவை எதிர்ப்பு தான் அந்த நேட்டோவோட குறிக்கோளே. அதில் கடைசியாக இணைந்த நாடு பின்லாந்து, 31வது நாடாக அதில் இணைஞ்சிருக்கு. இந்த கேள்வி அவசியம் வரும். அடுத்து பிரிக்ஸ் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா? பிரிக்ஸ் மாநாடுல வந்து 5 பேர் தான் உறுப்பினர். இப்போ புதுசாக 5 பேர் இந்த வருஷம் சேர்க்குறாங்க. அது வந்து எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், மூணாவது வந்து ஈரான், நாலாவது சவுதி அரேபியா, அஞ்சாவது வந்து ஐக்கிய அமீரகம், ஐக்கிய எமிரேட்ஸ் சொல்லுவோம் பாருங்க. இந்த 5 நாடுகள். இதுல இருந்து இந்த கேள்வியெல்லாம் உறுதியாக வரக்கூடிய கேள்விகள். இது உங்களுக்கு படிக்கும் போதே தெரிஞ்சிடும். 2024 ஐநா சபை வந்து ஒட்டகங்களுக்கான வருடமாக அறிவித்துள்ளது ஐநா சபையை 2024. அது கண்டிப்பாக கேள்வியில் வரும். அடுத்து தமிழ்நாடு அரசு திட்டங்கள், குறிப்பாக சொன்னால் தாயுமானவர் திட்டம்னு ஒன்று இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாடு எதெல்லாம் இந்தியாவிலே முதல் மாநிலமாக எந்தெந்த இதுல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிடணும். மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தும், உதாரணத்துக்கு லேட்டஸ்ட்டாக விஸ்வகர்மா திட்டம்னு ஒன்று மத்திய அரசு அறிவிச்சிச்சு. 18 கைவினை தொழில்கள், அதாவது 18 வகையான கைத்தொழில் செய்பவர்கள், டெய்லரு, தச்சு வேலை, மண்பாண்டம் செய்கிறவர், இந்த மாதிரி ஒரு 18 வகை தொழில்களுக்கு 3 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறாங்க. 3 லட்சத்தை மொத்தமாக கொடுக்க மாட்டாங்க, மொதல் 1 லட்சம் கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்து 2 லட்சம் கொடுப்பாங்க. இதற்கு பேர் தான் என்னது? விஸ்வகர்மா திட்டம் என்று பெயர். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட திட்டம். கண்டிப்பாக இதை கேட்பாங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம் ஓயாமல் சுகன்யா சம்ரித்தின்னு செல்வ மகள் திட்டம்னு கேட்குறாங்க பாருங்க, அதே போல தான் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை கண்டிப்பாக கேட்பாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் முடிச்சாச்சு. அடுத்து கணக்கில் வந்து நான் சொல்லிட்டேன், 25க்கு 22வது நீங்கள் வாங்கிடணும் அப்படின்ட்டு. கரண்ட் அஃபேர்ஸில் 10க்கு 10 வாங்கணும். பொருளாதாரத்தில் கவனிங்க, 10 கேள்வி வரைக்கும் வரும். 10 கேள்விக்கும் அருமையாக நீங்கள் படிச்சிருங்க. இந்திய பொருளாதாரத்தை முக்கியமான கருத்தாக சொல்கிறேன், 6 to 12 வரைக்கும் உள்ளதை பூரா படிங்க. வெறும் 10ஆம் வகுப்பு வரைக்கும் முடிச்சிடாதீங்க. +1 புத்தகம், +2 புத்தகம், பொருளியல் கண்டிப்பாக படிங்க, கண்டிப்பாக படிங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தலையான சைஸில் இருக்கே சார், எப்படி சார் படிக்க நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா நிறைய சாப்பிடலாம். 25 நாள் சாப்பிட போகிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு 20 பக்கம் 20 பக்கம் எடுத்து படிங்க, நிச்சயம் வந்து செலெக்ஷன் ஆகிருப்பீங்க. அடுத்து கடைசியாக இந்திய அரசியல் அமைப்பு. இந்திய அரசியல் அமைப்பில் அன்றாடம் வந்து இங்கே வருங்க, மொத்தம் சாதாரணமாக அது 450 ஆர்டிகல்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் நம்ம புக்கில் எல்லாத்துலேயுமே அந்த 395 வரைக்கே தான் கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் அதை தயவு செய்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 30 ஆர்டிகல்ஸை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆர்டிகல்ஸ்லேருந்து 3-4 கேள்வி வந்து வந்துடும், பார்த்துக்கோங்க. தேர்தல் ஆணையத்தை பற்றி படிக்கணும். மக்களவை தேர்தல் தற்போது நடக்குது பாருங்க, 7 கட்டமாக. அந்த இதை பூரா நல்லா உள்வாங்கி படித்து வச்சுக்கிடணும். உதாரணத்துக்கு இந்தியாவிலே அதிக தொகுதிகள் உள்ளது உத்தரப்பிரதேசம், 80 தொகுதி இருக்கு. சட்டசபைக்கு எம்எல்ஏ வந்து உத்தரப்பிரதேசத்தில் 403 எம்எல்ஏ சீட் இருக்கு. இது மட்டும் 80 சீட்டு எம்பி சீட்டு மட்டும் இருக்கு. அதுலேருந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ரசித்து ரசித்து படிக்கும்பொழுது தேர்தலிருந்து ஒரு கேள்வி. தேர்தல் ஆணையத்தின் தூதுவராக இருப்பவர் வந்து சச்சின் டெண்டுல்கர். தேசிய வாக்காளர் தினம்னா ஜனவரி 25. இப்படி ஒவ்வொன்றையுமே இழைச்சி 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 நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சோன்னு நினைங்க, நான் ஆஃபீஸர் ஆயிருவேன், தமிழ்நாடு அரசு ஜீப்பில் ஏறணும்னா இவ்வளவை நான் வந்து விரல் நுனியில் வச்சுருப்பேன். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை எவ்வளோ ஓடுனாலும் இன்னும் நான் ஓடுவேன், இன்னும் நான் ஓடுறேன், எனக்கு திறன் இருக்கு, என்னை செலுத்து கொண்டு செலுத்து எனது உள்ளுணர்வு அப்படின்னு நினச்சிக்கிட்டே படிங்க. சலிப்படையாதீர்கள். சாதாரண மனிதராக ஒருபோதும் இருக்காதீர்கள். சாதாரண மனிதர்களாக இருந்தால் நம்ம கூலிக்காரங்க வெள்ளையடிக்கத்தான் போனோம்.
கூலிக்காரனா போய் கை கட்டி தான் நிற்கணும். பார்த்துக்கோங்க, காட்டு வேலைக்கு தான் போகணும், 100 நாள் வேலைக்கு தான் போகணும். அதுக்கு நம்ம பிறக்கலை. நான் முதல் கான்செப்டே அதை சொன்னேன், நான் பிறந்திருப்பது ஒரே ஒரு தடவை மட்டும். இப்போ நீங்கள் நல்லா உள்வாங்கிட்டீங்க. இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சவங்க. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எழுதுறதுக்கு இப்போ ஏதாவது இருக்கா? எல்லாம் மைண்டில் எழுதிட்டீங்க, மைண்டில் எழுதி வச்சிட்டீங்களா? அதுக்காகத்தான் நீங்கள் பிறகு எழுதுங்க பிறகு எழுதுங்கன்னு சொன்னேன். எனக்கு பேப்பரில் எழுதுறதுல நம்பிக்கை கிடையாதுங்க. நம்ம நிலத்தை விற்கலை, பத்திரம் போடுற ஏமாற்றிட்டு ஓடி போயிடுவாங்க. இந்த பத்திரம் நம்ம மைண்டில் போடுறோம், உண்மைதானே? அதனால தெரிஞ்சவங்க, நம்ம உயிருக்கு போராடுறோம், மருந்து மாத்திரை பேர் மைண்டில் இருக்கும் கண்டிப்பாக. அதனால சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன். இப்போ நான் நிறைவாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். தமிழில் எவ்வளவு எல்லோரும் எடுக்க போகிறான் சொல்லுங்க? 100க்கு 100, 100க்கு 100. கணக்கில் 25க்கு 20க்கும் மேலே, 20க்கும் மேலே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். தயவு செய்து என் ஃபோன் நம்பரை எல்லாரும் எழுதிக்கோங்க.